புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியுடன் பல்வேறு விவகாரங்கள் குறித்து மோதல் வலுத்து வருகிறது. இது தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் நாராயணசாமியுடன் நமது புதுச்சேரி செய்தியாளர் விவேக் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
புதுச்சேரியோட காங்கிரஸ் அரசின் செயல்பாடுகளை எதிர்க்கவே வந்து பாஜக வந்து துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை நியமித்திருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசில் அவங்களுடைய உள்நோக்கம் எங்களுடைய அரசை எதிர்க்கணுன்றது எனக்கு தெரியல. ஆனால் துணைநிலை ஆளுநருடைய செயல்பாடுகள் வந்து புதுச்சேரி மாநில அரசுக்கு களங்கம் விளைவிக்கணும், புதுச்சேரி மாநில அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை தள்ளி போடணும், அரசு எடுக்கிற முடிவுகளை நிறைவேற்றுவதை காலதாமதப்படுத்தணும், அரசின் மீது பழி சொல்லணும், பொய்யான குற்றச்சாட்டை சொல்லணுன்றது தான் அவருடைய அவருடைய தொடர்ந்து அவருடைய வேலையாக இருந்து வருது. நான் வந்து மூன்று முறை அவரை சந்தித்து புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநருக்கென்று ஒரு அதிகாரம் இருக்கிறது, முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கிறது. அதாவது மாநில நிர்வாகம் சம்பந்தமான அந்த விதிமுறையில் மூணாவது சாப்டரில் அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் அதிகாரம் உண்டு. அதாவது துணைநிலை ஆளுநர் வந்து அமைச்சர் முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி தான் செயல்படணும் என்பதை வலியுறுத்தி கூறியிருக்கிறார். சாப்டர் நாலில் உள்ளது போல் துணைநிலை ஆளுநர் அவர்கள் வந்து முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி தான் அந்த நாலாவது சாப்டரில் குறி குறிப்பிடப்பட்டுள்ள அந்த முடிவுகளை எடுக்க முடியும். அஞ்சாவது சாப்டரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு தான் அதுக்கு முடிவெடுக்க முடியும். இந்த கோப்புகளை மத்திய அரசு தான் அனுப்பணும். ஆனால் துணைநிலை ஆளுநர் வந்து தன்னுடைய அதிகார எல்லையை மீறி மாநில அரசினுடைய செயல்பாடுகளில் தலையிடுவதும், மாநில அமைச்சர்களுடைய அதிகாரத்தில் தலையிடுவதும், தினமும் மாநில நிர்வாகத்தை நடத்த வேண்டிய அமைச்சருடைய துறையில் தலையிட்டு அமைச்சருக்கே தெரியாமல் உத்தரவு போடுவது ஒரு துணைநிலை ஆளுநருக்கு அழகல்ல. அதை தான் வலியுறுத்தி நாங்கள் கூறியிருக்கிறோம். துணைநிலை ஆளுநர் வந்து செயல்படுறது வந்து மத்திய அரசுடைய தூண்டுதலால் கிடையாது. துணைநிலை ஆளுநருடைய அவருடைய அவருக்கு அவருக்கு வந்து தனக்கு விளம்பரம் வேணும், மக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்துக்களை சொல்லி எங்களுடைய அரசின் மீது களங்கம் விளைவிக்கணுன்றது தான் அவருடைய நோக்கமே தவிர அவர் தனிப்பட்ட முறையில் தான் இப்படி செயல்படுறாங்க.